ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்கேன். இதான் இந்த வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 920 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஈஸ்ட் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்கிற பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷன் சூப்பராகவே இருக்குது. ஸ்பாட் லைட்லாம் போட்டு பக்காவாக இருக்குது. இதோட ரேட் வந்து 72 lakhs சொல்கிறாங்க. இந்த வீடை பற்றி உள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நல்ல ஒரு பிரம்மாண்டமான கேட்டு ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னே உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் வந்து நல்லா ரஃப் டைல்ஸில் போட்டு அழகான ஒரு டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் இதுலேயே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செட்பேக் ஏரியா தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு கேட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் நல்ல ஒரு அழகான ஒரு 3D tiles பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி ஒரு ஃப்ளோரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் அழகாகவே இருக்குது. உள்ளே என்ட்ரானோட ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் ஒரு இந்தியன் கிளாஸெட் வச்சு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா மறுபடியும் கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் நல்ல பெரிய சைஸ் தாங்க. ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம் நீங்கள். இது வந்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 அடி வருங்க. இந்த சைடில் அகலம் வந்து உங்களுக்கு வந்து இதுவும் ஒரு 15 அடி அந்த ரேஞ்ச் வருங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தான் பார்த்தோம். மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து டீக்கில் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. ஸோ உள்ளே என்ட்ரானோன்னா இது வந்து ஹாலுங்க. ஹாலில் 2 ஜன்னல் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே ஒரு டிசைனர் இதுவும் பெயிண்ட்டும் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு விண்டோ இருக்குது, இங்கே ஒரு விண்டோ இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தான் பார்த்துட்ருக்கோம். அது வந்து பூஜை ரூம் யூனிட்டு. இங்கே வந்து டிவி வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு லுக்கில் இருக்குங்க. ஸோ இது ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால அக்னி மூலையில் கிச்சன் வச்சுருக்காங்க. கிச்சனோட டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் டைல்ஸ் போட்டிருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் இந்த ஸ்பில் ப்ரூஃபும் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இன்டீரியர் வந்து அவங்க வந்து பண்ணி தருவாங்க. ஸோ இன்டீரியர் வேண்டான்னா ரேட்டும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. ஒரு 2 to 3 lakhs வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் ஃப்ளஷ் டோர் தான் நல்லாவே இருக்குது. உள்ளே என்ட்ரானோன்னா இதுதான் வந்து பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் நல்ல ஒரு ஜன்னல் வச்சு நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட், அதோட டோரும் நல்லா இருக்குது. ஸோ டாய்லெட்டும் வந்து ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டாய்லெட் பண்ணியிருக்காங்க, 6க்கு 4ன்ற சைஸில். ஸோ இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். இந்த பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோன்னே இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. இதுவும் அட்டாச் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து நல்ல ஒரு அழகான டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதில் ஃபிட்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. Tata, see you, bye.